நம்ம அமைப்பினுடைய மாநில துணைத் தலைவரும் திரைக்கலைஞருமான தோழர் ரோஹிணி அவர்கள் அரங்கத்தில் இருக்கிறார். அவர்களையும் திரை ஆளுமை எடிட்டர் லெனின் சார், தமிழ்ச்செல்வன் அவர்கள் நம்முடைய மேனாள் மாநில தலைவர் தோழர் தமிழ்.
சினிமாவும் இரண்டர பிரிக்க முடியாத ஒன்று. என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் பள்ளி சிறுவனாக இருந்தபோது அதிக படம் பார்த்தது பேபி தேட்டரில் தான், திருவாரூரில் தான். இப்போ அந்த தேட்டர்லாம் இருக்கா இல்லையா கூட எனக்கு இந்த தேட்டர் தெரியல. பேபி தேட்டரில் தான் எம்ஜிஆர் படம் பார்த்து சிவாஜி படம் பார்த்து வளர்ந்துவீங்க. அதுவும் இந்த திருவாரூர் தேர் அன்னைக்கு பல காட்சி ஓட்டுவாங்க. இங்கே திருவாரூர் தேர் கூட்டத்தில் நெரிசலில் மாட்டி போட்டிருந்த சட்டையெல்லாம் அழுக்காக்கி கமலாலய கரையில் சோப்பு போட்டு துவைச்சு அதை உதறி மேலே போட்டுக்கிட்டு போன காலங்கள்லாம் திருவாரூரில் உண்டு. அப்படியான ஒரு ஊரில் இப்படி ஒரு விழாவிற்கு தலைமை என்பதை தனிப்பட்ட முறையில் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு திருவாரூர் தோழர்களுக்கும் தாமிய கசனுடைய நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். எம்ஜிஆர் படம் பார்த்து சிவாஜி படம் பார்த்து வளர்ந்துவீங்க.
அதுவும் இந்த திருவாரூர் தேர் அன்னைக்கு பல காட்சி ஓட்டுவாங்க. இங்க திருவாரூர் தேர் கூட்டத்தில் நெரிசலில் மாட்டி போட்டிருந்த சட்டையெல்லாம் அழுக்காகி கமலாலய கரையில் சோப்பு போட்டு துவைச்சு அதை உதறி மேலே போட்டுக்கிட்டு போன காலங்கள்லாம் திருவாரூரில் உண்டு. அப்படியான ஒரு ஊரில் இப்படி ஒரு விழாவிற்கு தலைமை என்பதை தனிப்பட்ட முறையில் நான் மிகுந்த மகிழ்ச்சியோடு திருவாரூர் தோழர்களுக்கும் தாமிய கசூர் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். திரைப்பட கலைஞர் அவர்கள் பிறந்த ஊர் திருவாரூர். தமிழ் திரையுலகில் ஒரு மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்திய பராசக்தியை தந்த கலைஞரின் ஊர் இந்த ஊர் என்பது திருவாரூருக்கு இருக்கிற தனிப்பட்ட பெருமை இது. அது மட்டுமல்ல, திருவாரூரின் மிகச்சிறந்த பல இசை ஆளுமைகள் பிறந்த ஊர் இந்த ஊர். திருவிக்காவுடைய சிலை இப்போதான் மாலை அணிவித்தோம். அதுபோலவே தந்தை பெரியாரின் செயல்பாடுகளில் மிக மிக முக்கியமான செயல்பாடுகளில் தளமாக இருந்தது நாகையும் திருவாரூரும். அதுபோலவே பொதுவுடைமை இயக்கத்தினுடைய ஆழடி வேர் பதிந்த ஊரும் இந்த ஊர். இப்படி பல்வேறு வகையான முற்போக்கான அம்சங்கள் நிறைந்த இந்த ஊரில் திரைப்பட விழா என்பது மிக மிக முக்கியமானது என்று எனக்கு படும். நான் ஒன்றே ஒன்று சொல்லிவிட்டு விடைபெற விரும்புகிறேன். அதாவது தமிழ் சினிமாவில் முக்கியமானதாக பேசப்பட்ட சந்திரலேகா படம் ரிலீஸ் ஆன போது அது ஹிந்தியிலும் வந்ததாக சொல்வார்கள். தமிழ் ஹிந்தியில் வந்தபோது ஹிந்தி படத்தை பார்ப்பதற்கு இயக்குனர் சாந்தாராம் போயிருந்தாராம் பம்பாயில். படமெல்லாம் முடிந்து வெளியே வந்தபோது சாந்தாராம் இயக்குனரை ஒரு நேர்காணல் செய்திருக்கிறார்கள். அப்போ ஒரு கேட்டிருக்காங்க, எப்படி படம் பார்த்தீங்களே, சந்திரலேகா உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்ன என்று கேட்டபோது, ஆனால் சந்திரலேகாவை குறிப்பிட இன்னொரு வகையில் விசேஷம், எஸ் எஸ் வாசனுடைய ஊர் திருத்துறைப்பூண்டி தான். எஸ் எஸ் வாசன் பிறந்ததும் திருத்துறைப்பூண்டி தான். அவர் எடுத்த படம் அது. அப்போ சாந்தாராம் சொன்னாராம், இனிமேல் இந்திய சினிமா செத்து போகும். பரந்த நாராயண் சொல்வது உண்மை என்றால் கட் அவுட் வைத்த முதல் படமும் சந்திரலேகா தான். அப்போ சாந்தாராம் சொன்னார், ஏன் இப்படி சொல்றீங்க இந்திய சினிமா செத்து போகும்னு சொல்லும்போது சொன்னாராம், ஒரு இயக்குனரின் மூளை, ஒரு சினிமாட்டோகிராஃபின் கேமரா, எடிட்டரின் கைவண்ணம், சில நடிகர்கள், இதுதான் சினிமா. இதுதான் சினிமாவுடைய இலக்கணம், கலை. ஆனால் அளவுக்கு அதிகமான பொருள் சினிமாவின் மீது கொட்டப்பட கொட்டப்பட அந்த கலை விரைவில் செத்துப்போகும் என்று சாந்தாராம் சொன்னதாக சொல்வார்கள். அப்படி செத்து போய் கொண்டிருக்கிற சினிமாவை மீட்கிற முயற்சியை தாமுயச செய்கிறது என்பதை நீங்கள் தயவுசெய்து புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் தமிழ்நாட்டில் கோட்டெல்லாம் சிங்கமாக மாறிக்கொண்டிருக்கிறது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். அப்படியானால் ஒரிஜினல் சிங்கத்தை சிங்கமாக காட்ட வேண்டிய பொறுப்பு அமைப்புக்கு இருக்கிறது என்கிற முறையில் இந்த விழா மிக மிக முக்கியமானது. அதுவும் குறிப்பாக ஒரு திருச்சி மாதிரியோ கோயம்புத்தூர் மாதிரியோ சென்னை மாதிரியோ பொருளாதார வளம் இல்லாத ஊர் திருவாரூர். அங்கு இந்த சுமையை சுமக்கிற திருவாரூர் தோழர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும் என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. அந்த வகையில் இந்த விழாவிற்கு தலைமையேற்க சொல்வது நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முதலில் நான் வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த துவக்க நிகழ்ச்சிக்கு நம்முடைய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தமிழ்நாடு முழுவதும் வலம் வருகிற மிகச்சிறந்த பட்டிமன்ற பேச்சாளர், நமக்கெல்லாம் வழிகாட்டி மரியாதைக்குரிய நந்தலால் அவர்களே, இந்த திரைப்பட சர்வதேச திரைப்பட விழாவினை திருவாரூருக்கு வழங்கிய தமுஎகசவினுடைய மாநில அமைப்பை நான் முதலிலே வரவேற்க விரும்புகிறேன். நம்முடைய நந்தலால் அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொல்லுகிற போது, திருவாரூர் மாவட்டத்தில் தான் மற்ற மாவட்டங்களை விட கலையரவு மேடைகளை நிறைய சந்தித்த மாவட்டம் என்கிற முறையில் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். அது மட்டுமல்லாமல் அப்படிப்பட்ட ஏராளமான கலை இலக்கிய இரவுகளை நடத்தியிருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தை நம்பிதான், அதுவும் இந்த மாவட்டம் தமிழ்நாட்டிலே இருக்கிற மற்ற மாவட்டங்களை விட இது ஒரு டெல்டா மாவட்டம், பின்தங்கிய மாவட்டம், தொழில் வளர்ச்சி இல்லாத ஒரு மாவட்டம், முழுக்க முழுக்க விவசாயத்தை விவசாய தொழிலை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடிய மாவட்டம். அந்த வகையில் தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கம் இங்கே திருவாரூர் மாவட்டத்தை நம்பி, இந்த டெல்டாவை நம்பி சர்வதேச திரைப்பட விழாவை நீங்கள் நடத்திட வேண்டும் என்று அவர்கள் வழங்கியிருப்பது என்பது உண்மையிலேயே மட்டில்லா மகிழ்ச்சியை நாம் அடைகிற இந்த நேரத்தில் அத்தகைய இந்த சர்வதேச திரைப்பட விழாவினை இதற்கு முன்னாலே ஏழு சர்வதேச திரைப்பட விழாவை நடை நடத்திய மற்ற மாவட்டங்களை விட இந்த எட்டாவது உலக திரைப்பட விழாவை நடத்துகிற திருவாரூர் மாவட்டம் மிக சிறப்பாக, உற்சாகமாக, எழுச்சியாக நடத்தியது என்கிற அத்தகைய அந்த செய்தியை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தினுடைய மாநில அமைப்புக்கு நிச்சயமாக திருவாரூர் மாவட்ட கிளை அளிக்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இன்னும் இந்த திருவாரூர் மாவட்டத்தினுடைய பெருமைகளை பற்றி நம்முடைய அருமை தோழர் நந்தலால் அவர்கள் இங்கே இருக்க களப்பிரனாக இருந்தாலும், நந்தலாலாவாக இருந்தாலும், தமிழ்ச்செல்வனாக இருந்தாலும், அல்லது தோழர் ஆதவன் தீட்சண்யாவாக இருந்தாலும், இந்த மாவட்டத்திலே, இந்த டெல்டா மாவட்டத்தில் லைவாக வரக்கூடிய தோழர்கள் டெல்டாவினுடைய நிலைமைகள், இந்த சூழ்நிலைமைகள் எல்லாமே அவர்களுக்கு நன்கு தெரியும். அநேகமாக நம்முடைய திரைப்பட நட்சத்திரம் நம்முடைய ரோஹிணி அவர்களுக்கு அந்த அளவிற்கு தெரியவில்லை என்றாலும், இவர்களெல்லாம் தொடர்ந்து இந்த மாவட்டத்திலே இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களாக பிரிந்திருக்கிறது. ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டம் தஞ்சை, நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை என்று பிரிந்திருக்கிறது. இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய பெருமைகள், அதனுடைய நிலைமைகள், சிறப்புகள் எல்லாமே அவர்கள் அனைவருக்கும் தெரியும். ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய வரலாறுகளை கூட எத்தனையோ முறை எவ்வளவோ படைப்பாளிகள் அதை படைத்திருந்தாலும் எழுதியிருந்தாலும் நம்முடைய மிகச்சிறந்த எழுத்தாளர் சார் தமிழ்ச்செல்வன் அவர்கள் இந்த ஒருங்கிணைந்த தஞ்சை மாவட்டத்தினுடைய இந்த தரவுகளை எல்லாம் திரட்டி அந்த பதிவுகளை மிக சிறப்பாக எதுவுமே இதில் விட்டு போகக்கூடாது, தஞ்சை தரையிலே வீரம் செறிந்த அந்த மகத்தான மக்கள் போராட்டத்தை நடத்திய அந்த தியாகிகளுடைய பதிவுகள் அகில இந்திய மாநாட்டில் ஏப்ரலில் மதுரையில் நாம் வெளியிட்டு விடலாம் என்கிற அந்த நம்பிக்கை அளித்தார். அவர் துணைவியார் அவர்களிடம் கூட நான் புகாராக தெரிவித்தேன், எவ்வளவு நாள் தான் இதை எழுதி கொண்டிருப்பார், நீங்களும் அதை சொல்லுங்கள் என்று சொன்னேன். எனவே அப்படிப்பட்ட வீரம் செறிந்த மாவட்டம் இந்த மாவட்டம். இந்த மாவட்டத்திலே தான் சர்வதேச திரைப்பட விழா என்று வருகிற போது அதில் மிகவும் பின்னி பிணைந்திருப்பது, அதற்கு அடிப்படையாக இருப்பது இசை. அதை தான் நம்முடைய அருமை தோழர் நந்தலால் அவர்கள் இங்கே குறிப்பிட்டார்கள். இந்த இசைக்கு மும்மூர்த்தி மும்மூர்த்திகள் கர்நாடக இசையிலே தேர்ச்சி பெற்ற மிக சிறந்த அந்த இசை வல்லுநர்கள் மும்மூர்த்திகள் வாழ்ந்த வளர்ந்த இடம்தான் இந்த திருவாரூர் மாவட்டம். அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு தேர் என்று வருகிற போது ஆசியாவிலேயே மிகப்பெரிய தேர் என்று சொன்னால் அது திருவாரூரிலே தான் இருக்கிறது.
திரை, அதாவது திரை இசையோ திரைப்படமோ ஏதோ ஒரு வகையில் வந்து அதை நாம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அதனால் நம்முடைய தனி மனித மேம்பாடு மற்றும் சமூக அக்கறைக்கு வந்து இந்த திரைப்படங்கள் மிக மிக முக்கியமான சாதனமாக இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த திரைத்துறையிலிருந்தான் பல்வேறு காலகட்டங்களில் நான்கு ஆட்சியர்களை கொடுத்தது இந்த திரை திரைத்துறை தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு திரைப்படம் என்பது ஒரு முக்கியமான சாதனம். இப்போ நம்ம உலக திரைப்படம் என்பது ஏன் உலக திரைப்படம் நம்ம நம்ம மா நாட்டிலேயோ நம்ம நகர்லேயோ நடத்துகிறோம்னா, மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய கலாச்சாரங்கள், பிரச்சனைகள் அதெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுபோல் நமக்கும் அந்த உணர்வுகள், மனித உணர்வுகள், சமூக மேம்பாடு வர வேண்டும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இந்த மாதிரி திரைப்படங்கள்லாம் நம்ம பார்க்குறோம். பல்வேறு படங்களை நம்ம எக்ஸாம்பிளாக சொல்லலாம். ஒரு மனித இனம் வந்து இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான வருடங்களாக இன்றைக்கு ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒரு அவங்களுக்குன்ற ஒரு இருப்பிடம் இல்லை. மெசபடோமியாவில் ஆரம்பித்து எகிப்து, தென் பாலஸ்தீனம் போனாங்க. பாலஸ்தீனம் வந்து துரத்தப்பட்டு, கிரேக்கர்களாக துரத்தப்பட்டு, ரோமானியர்களாக துரத்தப்பட்டு, பிரிட்டிஷ்காரர்களாக துரத்தப்பட்டு, ஹிட்லரால் மனித இடத்தை அழிக்கப்பட்டு இன்றைக்கும் அவர்கள் போராடி கொண்டு தான் இருக்கிறார்கள் யூதர்கள். ஸோ அந்த இனத்தை பற்றிய படங்கள் வந்து ஏகப்பட்ட படங்கள் வந்திருக்கு. நீங்கள் ஹிட்லர் காலங்களில் அந்த இனத்தை அழிப்பதற்காக அவர் பயன்படுத்திய யுக்திகள்லாம் நம்ம படங்களில் ஏகப்பட்ட படங்களை பார்த்துருக்கோம். சிண்டர்ஸ் லிஸ்ட்டுன்னு ரீசெண்டாக கூட வந்தது. ஸோ அதுபோல் ஒரு திரைப்படங்கள் நிகழ்வுகளை நம் கண்முன்னே கொண்டு வரக்கூடியது. இப்போ டைட்டானிக்ன்ற ஒரு பெரிய விபத்தை வந்து நம்ம கண்ணு முன்னாடியே கொண்டு வந்து நிறுத்தினாங்க. அதுபோல் என்டர் தி டிராகன் அப்படின்ற ஒரு புரூஸ்லி இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அது வரைக்கும் கராத்தே என்பது எல்லாருக்கும் தெரியும். அந்த கலையை மிகப்பெரிய கலையாக ஆக்கியவர் அந்த புரூஸ்லி. ஸோ இது போன்ற திரைப்படங்கள் வந்து மிகப்பெரிய தாக்கத்தை மனித இனத்தில் வந்து உருவாக்கி கொண்டிருக்கிறது. அது பொதுவாக அந்த திரைப்படங்களோ இல்லை எழுத்தாளர்களோ எப்படி அந்த புத்தகங்கள் உருவாகுதுன்னா அவர்கள் சிந்தனையில் ஏற்படக்கூடிய ஒரு கருதம். அந்த சிந்தனை உண்மையான அதாவது உண்மையான நிகழ்வுகளாக இருக்கலாம், இல்லை கற்பனையாக இருக்கலாம், இல்லை கற்பனை கலந்த சிந்தனையாக இருக்கலாம், இல்லை உண்மை கலந்த கற்பனையாகவும் இருக்கலாம், எப்படி வேண்டாலும் இருக்கலாம். அதை கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக தனி மனிதனுக்கும் இந்த சமூகத்திற்கும் ஒரு மேம்பாடு கொடுக்க வேண்டும். நமக்கு தெரியும், நல்ல சிந்தனைகள் இன்றைக்கு அணுவை பிளக்கக்கூடிய அறிவு இருக்கிறது. அதே சிந்தனை இன்றைக்கு உலகத்தை அழிக்கக்கூடிய அழிவையும் தருகிறது. ஸோ அதனால் நம்ம எந்த சிந்தனையை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றதை நாம் இந்த திரைப்படம் மூலமாக பல்வேறு காலகட்டங்களில் நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால் இது போன்ற உலக திரைப்படங்களை நாம் பார்க்கும் பொழுது பல்வேறு நாட்டினுடைய கலாச்சாரங்கள், பிரச்சனைகள், அவர்களுடைய சமூக அக்கறைகள், என்ன மாதிரி பிரச்சனைகள் அவர்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, நம்மளை விட கீழ்த்தரமான நாடுகள்லாம் ஏகப்பட்ட நாடுகள் இருக்குது, அதை பார்த்து நாம் எப்படி மேம்பாடு செய்ய வேண்டும் போன்ற இதுகளை பூரா உணர்வுகளை பூரா நாம் எடுத்துக்கொள்ள முடியும் இந்த போன்ற விழாக்களின் மூலம். அதனால் இந்த உலக திரைப்பட விழா உண்மையிலே திருவாரூர் மாவட்டத்தில் நடப்பது நம்மளை போன்ற இளைஞர்களுக்கும் மற்றும் எழுத்தாளர்கள், திரைப்படத்துறை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாகவே இருக்கும். இந்த நான்கு நாட்கள் விழாக்கள் விழா நடைபெறுவதற்கு ஏற்பாடு செய்த இந்த அனைத்து ஏற்பாட்டாளர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் என்ற சார்பில் வந்து உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி.
அடுத்ததாக இந்த விழாவினுடைய நோக்க உரை பற்றி பேசுவதற்கு
காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் இங்கே சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வை தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் இங்கே நடத்துகிறது. அது மட்டுமல்ல, தொடர்ந்து இப்படிப்பட்ட சிறப்பான ஏற்பாடுகளை முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் தொடர்ந்து நடத்துகிறது. சோவியத்தினுடைய புரட்சி நடைபெற்ற நூற்றாண்டு விழாவையும் இங்கே தான் நடத்தினோம். இதே திரையரங்கத்திலே இரண்டு நாள் மிகச்சிறந்த ஒரு அந்த திரைக்காட்சிகளை இங்கே நடத்தினார்கள். அதிலும் நான் கலந்து கொண்டேன். அந்த அடிப்படையில் முற்போ முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கத்தை மனதார நான் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் என்கிற அடிப்படையிலும், அதே போல் தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் உறுப்பினர் என்கிற அடிப்படையிலும் பாராட்டுவதற்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல் திரைப்படத்தை பற்றி எனக்கு முன்னாலே சிறப்பாக இங்கே சொன்னார்கள். மிகப்பெரிய மாற்றங்களை இன்றைக்கு இருப்பதில் மக்கள் மனதை வென்றெடுப்ப இருக்கிற ஒரு மிகப்பெரிய சாதனம் திரைப்படம்.
திரைத்துறை அதுதான் மிகப்பெரிய ஒரு கருவியாக இன்றைக்கு இருக்கிறது. அது மிகப்பெரிய அளவிலே மக்களிடத்திலே மாற்றத்தை ஏற்படுத்துகிற ஒரு கருவியாகவும் அது இருக்கிறது. குறிப்பாக எனக்கு முன்னாலே பேச சொன்னது போல வாழை அந்த திரைப்படம் மிகப்பெரிய இன்றைக்கு தமிழ்நாட்டு முழுமைக்கும் பேசுகிற ஒரு பொருளாக இருக்கிற ஒரு திரைப்படம். அதே போல் ஜெய்பீம் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியது. இந்த டானாக்காரன் என்கிற ஒரு திரைப்படம் காவல்துறையில் நடைபெறுகிற அந்த நிகழ்வை எப்படி பயிற்சி நடைபெறுகிறது, காவலர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள், எப்படி அந்த கட்டுமானம் இருக்கிறது என்பதை பற்றிய ஒரு திரைப்படம். இப்படி நிறைய திரைப்படங்களை சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சிறப்பான திரைப்படங்கள் திரைப்படங்களை தேர்வு செய்து அதற்கு விருது வழங்குகிற, அதை தேர்வு செய்கிற நிகழ்வை திருவாரூரில் நடத்துவது என்பது மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அந்த அடிப்படையிலே ஏற்பாடு செய்து இதை நடத்தி கொண்டிருக்கிற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கத்திற்கு எங்களுடைய சார்பில் மீண்டும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நிறைவாக நம் அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் தோழர்
இந்த காலத்தில் எதை கருதுகிறார்கள், அதை பற்றி அவர்களது சிந்தனை போக்கு என்னவாக இருக்கிறது, அதற்கான தீர்வாக அவர்கள் எதை கருதுகிறார்கள், சமகால தன்மையுள்ள பிரச்சனைகளாக எவற்றை அடையாளம் காண்கிறார்கள், வரலாற்றின் சிக்கல்களாக எவற்றை அவர்கள் இனங்காண்கிறார்கள், அல்லது எதிர்காலத்தில் ஒரு சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்கிற ஒரு சமுதாயத்தின் கனவை அவர்கள் எப்படி தன்னுடைய கலை வடிவத்திலே வெளிப்படுத்துகிறார்கள் என்பதையெல்லாம் தான் இன்றைக்கு இந்த திரைப்படங்கள், சர்வதேச திரைப்படங்கள் வழியாக நாம் பார்க்கவிருக்கின்றோம். அதுபோக இன்றைக்கு ஒரு மொபைல் ஃபோன் என்கிற ஒரு கருவியின் ஒளி வழியாக, ஓடிடி பிளாட்ஃபார்ம் என்கிற ஒரு செயலியின் வழியாக திரைப்படம் பார்க்கக்கூடிய ஒரு கூட்டு அனுபவம் என்பது தனித்த அனுபவமாக துகள் துகளாக மாற்றப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஒரு ஒட்டுமொத்த திரைப்படம் கூட ஒரு ஸ்க்ரோலிங்கில் நாம் கடத்திவிட்டு அல்லது கடந்து போய்விடக்கூடிய ஒரு ரீல்ஸுகளாக துண்டு துண்டாக சிதைக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற நேரத்தில் நாம் அனைவரும் ஒரு இடத்தில் கூடி சினிமா ரசிகர்கள் அல்லது பார்வையாளர்கள் என்கிற ஒரே ஒரு ஒற்றை அடையாளத்துடன் ஒரு திரைப்படத்தை பார்க்கக்கூடிய அந்த கூட்டு அனுபவத்தை இந்த திரைப்பட விழாக்கள் நமக்கு கொடுக்க இருக்கின்றன. இதிலே முன்முடிவுகள் இல்லாமல் நாம் பார்க்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நமக்கு புதிய பல விஷயங்களை சொல்லித் தருவதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த வகையிலே தொடர்ந்து எட்டாவது திரைப்பட விழாவை நாம் நடத்துகிறோம் என்பதிலே நமக்கு உண்மையில் அமைப்பு ரீதியாக நாம் பெருமையோடு இதை நினைவு கூறுகின்றோம். இந்த விழா நடக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் தொடர் சுப்ரபாதி மணியன் போன்ற எழுத்தாளர்கள் எங்கே நடந்தாலும் தேடி வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதை போலவே மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய திரைப்பள்ளிகளில் இருக்கக்கூடிய மாணவர்கள் இந்த திரைவிழாவில் காட்டக்கூடிய புது படங்களை பார்ப்பதற்காக இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் ஒரு நாம் செய்து கொடுப்பதற்கு ஒரு அமைப்பு என்கிற முறையில் நமக்கு மிகப்பெரிய கடமை இருப்பதாக நான் கருதுகிறேன். இதை ஒரு பெரு நகரங்கள் சார்ந்த விஷயமாக இருப்பதற்கு பதிலாக மையங்களை உடைத்து விளிம்புகளை நோக்கி நகர்வது என்கிற அடிப்படையில் சிறு சிறு நகரங்களுக்கும் சிற்றூர்களுக்கும் கிராமப்புறங்களுக்கும் திரைப்படங்களை கொண்டு செல்வது என்பது நமக்கு மிகப்பெரிய பணிதான். அந்த பணியை செய்வது என்பது நம்முடைய அமைப்பின் கடமைகளில் ஒன்றாக நம்முடைய திரையியக்க உபக்குழு செய்து கொண்டிருக்கிறது. திரையியக்க உபக்குழு தோழர்களுக்கும் இந்த பொறுப்பை திறம்பட ஏற்று நடத்தி கொண்டிருக்கின்ற திருவாரூர் மாவட்ட குழுவிற்கும், குறிப்பாக மாவட்ட தலைவர் சுந்தரமூர்த்தி அவர்களுக்கும், தோழர் அவர்களுக்கும், நம்முடைய முனைவர் ஜி வெங்கடேசன் அவருடைய ஆய்வுப் பணிகளுக்கு இடையிலே தோழர் இன்றைக்கு அந்த பொறுப்பை நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் தோழர் ஸ்டாலின் சரவணன், நம்முடைய மண்டல பொறுப்பாளர் தோழர் களப்பிரன் உள்ளிட்ட அனைத்து தோழர்களுக்கும் மாநில குழுவின் சார்பில் மனமார்ந்த பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திரைப்பட விழாவிற்கு தொடர்ந்து ஒருங்கிணைப்பாளராக படங்களை தேர்வு செய்வதிலிருந்து அதற்கான விளக்க குறிப்புகளை தயாரிப்பதிலிருந்து தொடர்ச்சியாக அதனுடைய திரையிடல் என்பது கூட அதனுடைய தரம் குறைந்துவிடக்கூடாது என்பது உட்பட எல்லாவற்றிலும் கவனம் செலுத்தக்கூடிய தோழர் சிவகுமார், நம்மோடு பயணிக்கக்கூடிய தோழர் லெனின் அவர்கள், ஒரு திரைக்கலைஞராகவும் சமூக செயற்பாட்டாளராகவும் இருக்கக்கூடிய தோழர் ரோகிணி ஆகியோருக்கும் இந்த நேரத்திலே நாம் நம்முடைய நன்றியையும் பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். திரை ஆர்வலர்கள் நிறைந்திருக்கக்கூடிய இந்த அவையில் ஒரு விஷயத்தை மட்டும் நான் கவனப்படுத்தி நிறைவு செய்ய விரும்புகின்றேன். நாம் வெறுமனே திரைப்படம் என்பதை திரை நடிகர்கள் சம்பந்தமாகவே புரிந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அது ஒரு கருத்து ரீதியான ஒரு காட்சி வெளிப்பாடாக, கலை வெளிப்பாடாக இருக்கிறது என்கிற போது அதிலே பணியாற்றக்கூடிய பல ஊழியர்கள், குறிப்பாக பெண் கலைஞர்கள் அங்கே தாங்கொணாத பல இன்னல்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள் என்பதை சமீப காலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு பண்பாட்டு இயக்கம் என்ற அடிப்படையிலே தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர்கள் சங்கம் திரைத்துறையிலே பணியாற்றக்கூடிய பெண் கலைஞர்கள் எதிர்கொள்ளக்கூடிய பாலியல் தொந்தரவுகள் உள்ளிட்ட எல்லா விஷயங்களிலும் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற போராட்டத்திற்கு தோளோடு தோள் நிற்பது நமது பொறுப்பு என்று நான் இந்த நேரத்திலே வலியுறுத்த விரும்புகின்றேன். திரைத்துறையிலே எவ்வளவு பெரிய ஆளுமையாக இருந்தாலும் அவர் பாடல்களிலே உன்னதமாக இருக்கலாம், மகா கவியாக இருக்கலாம், பேரரசராக இருக்கலாம். ஆனால் ஒரு சக பெண் கலைஞரிடம் அவர் எவ்வாறு நடந்து கொள்கிறார் என்பதை பொறுத்துத்தான் அவர் முதலிலே மனிதனா இல்லையா என்பதை நாம் முடிவு செய்ய வேண்டிய இடத்திலே இருக்கின்றோம். அந்த வகையிலே நம்முடைய திரை கலைஞர்கள் படக்கூடிய இன்னல்களை, தொந்தரவுகளை, அதற்கு எதிராக அவர்கள் அதிலிருந்து விடுபடுவதற்கு நடத்தக்கூடிய போராட்டங்களை எல்லாம் நாம் ஒரு பார்வையாளராக நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. அவர்களோடு தோளோடு தோள் சேர்ந்து நின்று அவர்கள் சில நேரங்களில் தயங்கினால் கூட ஒரு இயக்கம் என்ற அடிப்படையில் தனிநபர்களை தாண்டியும் ஒரு கூட்டு இயக்கமாக நாம் அவர்களுடைய பிரச்சனைகளை முன்னெடுப்பதிலே சற்றும் துவளாமல் நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்பது தமுஎகச என்கிற அமைப்புக்கான பொறுப்பாக நான் இந்த நேரத்தில் உணர்கின்றேன். கேரளாவிலே அங்கே வந்திருக்கக்கூடிய அந்த அறிக்கை, கேரள திரைத்துறையில் இருக்கக்கூடிய அந்த பாலியல் தொந்தரவுகள் சார்ந்த அந்த அறிக்கை இன்றைக்கு இடது முன்னணி அரசால் அமைக்கப்பட்டு அந்த கமிட்டி அறிக்கையை கொடுத்த பிறகு பல பேருடைய முகங்கள் இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாகி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலும் அப்படிப்பட்ட ஒரு கமிட்டி ஒருவேளை அமைக்கப்படுமானால் திரைத்துறையே கலைத்து விடலாம் என்பதன் அளவுக்கு கூட வந்து வரலாம். அந்த அளவிற்கு கடுமையான குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கின்றன. அதை போலவே இந்த யூடியூபர்கள் என்கிற பெயரில் இருக்கக்கூடிய பல நபர்கள் அல்லது கருத்து கந்தசாமிகள் பொழுதன்னைக்கும் நம்முடைய திரைத்துறை சார்ந்த நடிகர்களை, நடிகைகளை, கலைஞர்களை அவதூறு செய்வதும் அவருடைய அந்தரங்க வாழ்க்கையை பொதுவெளிக்கு கொண்டு வருவதாக சொல்லிக்கொண்டு அல்லது அவர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பொதுவெளியிலே நாங்கள் விமர்சிப்பதாக சொல்லிக்கொண்டு அத்துமீறி நடந்து கொண்டிருக்கின்ற அநாகரிகத்தனமான வேலைகளை எல்லாம் நாம் கண்டும் காணாமல் ஒதுங்கி போய்விட முடியாது. இதிலெல்லாம் ஒரு எந்த விதமான சமரசம் இல்லாத குறுக்கீடு செய்யக்கூடியவர்களாக திரைப்படங்களிலே கூட நாம் பார்வையாளராக இருக்க முடியாது. திரைப்படங்கள் என்பவர்கள் சமமாக ஊடாடுபவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்கிற போது, திரை கலைஞர்கள் இன்னல்களை எதிர்கொள்கிற போது நாம் பார்வையாளர்களாக இருக்க முடியாது. நாம் நிச்சயமாக குறுக்கிடக்கூடியவர்களாக, தலையிடக்கூடியவர்களாக, தீர்வுகளை முன்வைக்கக்கூடியவர்களாகவும் நாம் மாறுவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதிபட சொல்லி இந்த விழா சிறப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அனைத்து நண்பர்களையும் தோழர்களையும் இந்த அரங்கத்தை நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய நிர்வாகத்திற்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்து நிறைவு செய்கிறேன். நன்றி நண்பர்களே.
அடுத்து வழங்குவார்கள்.
இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே இங்கே எப்படி திரும்பி நில்லுங்க.
வாங்க வாங்க, வந்தாச்சா?
முன்னாடி
எங்க லக்கேஜ் எல்லாம் எங்க?
எங்க?
நன்றி.
படங்களை ரசிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்படி சோகம் நிறைந்த ஒரு படத்தை, காமெடியாக இருக்கக்கூடிய ஒரு படத்தை எடுத்து அதை பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட் ஆக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு சோகமான ஒரு முடிவுள்ள ஒரு படம் வசந்த மாளிகை படம் பார்த்தீங்கன்னா முன்னாடி சோகமாக எடுத்தாங்க, படம் ஒரு வாரத்துக்கு மேலே ஓடல. அப்புறமேல அதை அப்படியே மாற்ற நாங்களும் ஒரு சிவாஜி ரசிகர். இந்த படத்தில் பல முறை நான் கண்ணு கலங்கி கண்ணு.
Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you, thank you sir, thank you.
தோழர்கள்,
ஆ சொல்லுங்க.
நீங்கள் வந்து அந்த நளினமூர்த்தி நள் நளினமூர்த்தி கேரக்டரை வந்து கடவுளாக பார்த்தீங்க, நான் வந்து தேவதையாக பார்த்தேன்.
எல்லாம் ஒன்று. ஓகே
அப்புறம் வாழை படம்லாம் பார்த்துட்டு வந்தோம், அயோத்தி படம்லாம் பார்த்தோம். அதுக்கு இணையாக ஒரு தாக்கத்தை படம் முடிஞ்சு வெளியே போனோம். அந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை கொடுத்துருக்கு. ஸோ அதுக்கு இணையாக கொண்டாடப்பட வேண்டிய ஒரு படம்.
okay, thank you,
அப்படி ஒரு படைப்பு கொடுத்ததுக்கு முதல் வாழ்த்துக்கள்.
thank you.
கூத்து கலைஞரோட வாழ்க்கையை நீங்கள் காமிச்சிருப்பீங்க, அது நலிவடைஞ்சுக்கிட்டே இருக்குது. அது சரி பண்ணுறதுக்கு என்னதான் ஒரு தீர்வு? அதை நோக்கி அது நம்ம எப்போ நோக்கி போக போகிறோம்? அதுக்கு என்னதான் தீர்வு?
இல்லை, இன்னைக்கு
வந்துட்டு ரொம்ப கட்ஸ் இருந்துச்சு. அப்புறமேட்டு ஷார்ட்ஸ்ல ரொம்ப கட்ஸ் இருந்தது.
ம்
ஜோசப் கேம்பிள் என்ன சொல்றாருன்னா, ஸ்டாட்டிக் ஷார்ட்ஸ் நிறைய யூஸ் பண்ணணும், அதுதான் வந்துட்டு ஒரு திரைமொழியை வந்துட்டு மேம்படுத்தும் அப்படின்றாரு.
ம்
உங்க இதுல வந்துட்டு மூணு நாலு ஸ்டாட்டிக் ஷார்ட்ஸ்லாம் நான் வந்துட்டு அந்த ஜிஹெச்ல அந்த போஸ்ட்மார்ட்டம் இதுலலாம் நான் பார்த்தேன், நல்லா இருந்தது.
ஓகே ஓகே,
பட் ஆனால் தேவையில்லாத அதிக கட்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணீங்க. ஸோ அதை வந்துட்டு அடுத்தடுத்த படைப்புல வந்துட்டு கண்டிப்பா நீங்க மேம்படுத்திக்க.
கண்டிப்பா கண்டிப்பா, சரி சார்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.